ஒசூரில் தேமுதிகவின் மாநகர மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆலோசனைகள் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற வாக்குச்சாவடி முகவர்களுடன் நேரடி சந்திப்பு ஆலோசனைக் கூட்டத்தில் தேமுதிகவின் ஓசூர் மாநகர மாவட்ட செயலாளர் ராமசாமி ரெட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், பொருளாளர் சதீஷ் ஆகியோர் பங்கேற்று ஆலோசனைகள் வழங்கினார். பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்த பிரேமலதா, ஜனவரி 9ல் தேமுதிக சார்பில் மாநாடு நடைபெற உள்ளது, இந்த மாநாடு சரித்திர சாதனையாக இருக்கும், எங்களின் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிப்போம், தமிழக கல்விக் கொள்கை அறிவிப்பு குறித்து முழு தகவலை அறிந்து அதற்கான கருத்தை தெரிவிப்பேன், மாணவர்களுக்கு பலனளித்ததால் தேமுதிக வரவேற்கும், வாக்காளர் குளறுபடி, தமிழகத்தில் வட மாநிலத்தவர்களின் பெயர் வாக்காளர்கள் பட்டியலில் சேர்ப்பது குறித்து கேள்விக்கு, வந்தோரை வாழ வைப்பது தமிழகத்தில் யார் வேண்டுமானாலும் வேலைக்கு செல்லலாம், ஆனால் வாக்கு அவர்களின் சொந்த ஊர்களில் இருக்க வேண்டும், தேமுதிக நிச்சயம் கூட்டணியில் பங்கு பெறும், அதனை ஜனவரியில் அறிவிப்போம் என்றார் பேசினார். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றிய ஓசூர் மாநகர மாவட்ட தலைவர் ஏ சரவணன், நன்றி உரை மாநகர மாவட்ட துணை செயலாளர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராஜசேகர். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று நடத்திய ஓசூர் மாநகர மாவட்ட கழக செயலாளர் என் ராமசாமி ரெட்டி, முன்னிலை வகித்த மாநில கழக அவைத்தலைவர் மண்டல பொறுப்பாளர்கள் இளங்கோவன் மற்றும் இந்த கூட்டத்தில் நிஜாமுதீன், தேர்தல் பணிக்குழு செயலாளர் மண்டல துணை பொறுப்பாளர் கன்றாயன், அப்பையா, அறிவழகன், எம் எம் வெங்கடேஷ், ஈஸ்வரன், மூர்த்தி, நந்தகுமார் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், தொழிலாளர் சங்கம், கேப்டன் மன்றம், இளைஞரணி, தொண்டரணி, மகளிர் அணி, வர்த்தக அணி, கலை இலக்கிய அணி, பொறியாளர் அணி, வட்ட செயலாளர்கள், வார்டு உறுப்பினர்கள், கட்சி தொண்டர்கள் என சுமார் 1500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
234 தொகுதிகளுக்கும் நேரடியாக வந்து உங்கள் கழக நிர்வாகிகளை சந்தித்து, பூத் முகவர்களை சந்தித்து, மகளிர் அணியை சந்தித்து உங்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை நாங்க போக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்று மாலை வேப்பனஹள்ளியில கேப்டனுடைய ரத யாத்திரை நடக்க இருக்கிறது. மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி கேப்டன் அவர்கள் ரத யாத்திரை மூலம் மக்களை சந்திக்க வருகிறார். இது தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளையும் நாங்க நேரடியாக போக இருக்கோம்.
இது முதல் கட்ட பயணமாக 3ஆம் தேதி ஆரம்பிச்சு 23ஆம் தேதி வரை எங்களுடைய முதல் கட்ட பயணம். 24ஆம் தேதி தலைமை அலுவலகத்துல எல்லாருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு 50,000 நிதி, மறுநாள் சாப்பாடு எப்பவும் பண்றது போல கேப்டன் அறக்கட்டளையில இருந்து இந்த முறை பல்வேறு பேருக்கு நிறைய உதவிகள் தர இருக்கிறோம். 25ஆம் தேதி கேப்டனுடைய பிறந்த நாள். அதனால 22ஆம் தேதி கேப்டனுடைய திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் தமிழ்நாடுல உலகமே ரிலீஸ் ஆகிறது. அதனுடைய ஆடியோ லான்ச் இன்னைக்கு சென்னையில நடக்கிறது. அந்த படம் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி படமாக வரணும் அப்படின்னு இந்த நேரத்துல வாழ்த்துறேன். ஏன்னா 100வது படம் மகத்தான வெற்றி பெற்றது கேப்டன் மட்டும்தான். மீண்டும் அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுறதுல ஒட்டுமொத்த கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதனால அதுவும் கேப்டனுடைய பிறந்த நாளுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக இருக்கும். அதுக்கு அடுத்தது செப்டம்பர் 14 எங்க கட்சி நாள், கேப்டன் இரண்டாவது குரு பூஜை. அதையெல்லாம் முடித்து ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் தேமுதிக சார்பாக மகத்தான ஒரு மாபெரும் மாநாடு நடத்த இருக்கிறோம். அந்த மாநாடுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினர், பொதுமக்கள், பெண்கள் என்று எல்லோரும் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த மாநாடு ஒரு சரித்திர சாதனையை புரியக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். நீங்கெல்லாம் எதிர்பார்க்கின்ற கூட்டணி என்ற வார்த்தைக்கு அன்றைக்கு உங்களுக்கு பதிலும் அந்த மேடையில தரப்படும் என்பதை உங்களுக்கு சொல்றேன். இந்த முறை தேமுதிக அமைக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி கூட்டணியாக அமைப்போம். தேமுதிக எங்கு அங்கம் வகிக்கிறதோ அந்த கூட்டணி தான் இந்த முறை ஆட்சியில் அமரும், மகத்தான வெற்றியும் பெறும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் சொல்றேன். நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
மேடம், மாநில கல்விக் கொள்கையை இன்னைக்கு முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கை ஏற்கனவே இருந்துச்சு, அதை மாற்றணும்னு சொல்லி பல வருஷங்களா வந்து பண்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதலமைச்சர் மாநில கல்விக் கொள்கையை அறிவிச்சிருக்காங்க.
இல்ல, இன்னைக்கு நிறைய வருஷம் ஆயிடுச்சு. கல்வி கொள்கைகள்லாம் பல நூற்றாண்டுகளாக வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா சுதந்திரமானதுக்கு பிறகு முதலமைச்சர்களாக வந்து காமராஜர்ல இருந்து அண்ணால இருந்து எல்லாருமே கல்விக்காக உழைத்தவர்கள் தான். இப்போ முதலமைச்சர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. நாங்க காலையில 7 மணிக்கெல்லாம் எங்களுடைய பயணத்தை ஆரம்பிச்சுட்டேன். முழுதாக அதை பார்த்து விட்டு அதற்கு பிறகு என்னுடைய கருத்துக்களை சொல்கிறேன். ஏன்னா நான் சொல்ற எதுவுமே சரியாக இருந்தா மட்டும்தான் நம்ம எப்பவுமே சொல்வேன். இப்பதான் அறிவிச்சிருக்காரு. இது கல்விக் கொள்கை என்பது உண்மையில் மாணவர்களுக்கு பயன் அளிக்கும் என்றால் அதை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வரவேற்போம். எனவே நிச்சயமாக அது முழுசா பார்த்துட்டு அடுத்த பிரஸ் மீட்ல அதை பத்தி பேசுவோம்.
70, அதாவது 70 லட்சம் பேர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வடமாநில தொழிலாளர்கள் வந்து 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்புல பாத்தீங்கன்னா இப்ப 70 லட்சம் பேர் வந்து தமிழக வாக்காளர்கள் 10% இவங்க இப்போ வந்து தமிழ்நாட்டு வாக்காளர்களா மாற போறாங்க, அதாவது அவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
உட்கார முடியல.
இது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இந்த கேள்விக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கேன். தமிழகம் என்பது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். வரீங்க, வேலை செய்றீங்க, சம்பாதிக்கிறீங்க, ரைட். பட் ஓட்டுரிமை என்பது நீங்க எங்க பிறந்து வளர்ந்தீங்களோ அந்த மாநிலத்துலதான் இருக்கணும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நீ நம்ம தமிழகத்தை சேர்ந்த எவ்வளவு பேர் ஃபாரின்ல போய் வேலை பாக்குறாங்க. தேர்தல் நேரம் வரும்போது வராங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து ஓட்டு போட்டு போகணும்னு நினைக்கிறவங்க போறாங்க. அது மாதிரி இன்னைக்கு பீகார் மற்றும் வட மாநிலத்தவர்கள் எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு அவங்கதான் இங்க வேலையில இருக்காங்க, கண் கூட பாக்குறோம். அவர்களுக்கு ஓட்டுரிமை என்பது அவங்க அவங்க மாநிலத்துல இருந்தாதான் அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதுதான் தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி நிச்சயமாக ஒரு நல்ல உதாரணமாக இருக்கும்.
இந்த ஆணவ கொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் கொண்டு வரணுன்றாங்க, அது நிறைவேற்றப்படும் சொல்லி நம்ம மினிஸ்டர் கூட சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் நினைத்தா அதை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி துணை முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அது எப்படி
அது கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தேமுதிகவினுடைய நிலைப்பாடுங்க. ஏன்னா ஒரு சக மனிதரை இன்னொருத்தர் வந்து வெட்டி சாவடிக்கிறது, கொலை பண்றது எந்த காலத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்தவரைக்கும் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவங்க நாங்க. இன்னைக்கு நேற்று ஒரு கொஸ்டின் கேட்டாங்க பிரஸ்ல, நீங்க ஜாதி இல்லைங்கிறீங்க, எல்லா கட்சியும் அந்த குறிப்பிட்ட எங்க ஜாதி அதிகமா இருக்கோ அங்கதான் அவங்க வேட்பாளரா அந்த ஜாதிக்காரன் இருக்கிறாங்க, அதை பத்தி உங்க கருத்து என்ன? ஆனா தேமுதிக அப்படி கிடையாது. இன்னைக்கு எல்லா தொகுதியிலையும் அந்த ஜாதி தான் நிக்கிறாங்கன்னா தேமுதிக அதுல விதிவிலக்கு. நாங்க எல்லா இடத்துலயுமே நிக்கிறோம். அப்படி பார்த்தா தலைவர் முதல் தேர்தலே விருதாச்சலத்துல தானே போட்டி போட்டார் இல்லையா? அதனால நிச்சயமாக எத்தனை பாரதியார் எத்தனை பெரியார் வந்து ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று சொன்னாலும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆணவ படுகொலைகளும் தொடர்ந்து இருக்கு. இது வேதனையான ஒரு விஷயம். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். சட்டம் மிக ஸ்ட்ராங்கா அதுக்காக போடணும். அதே மாதிரி லாக்அப்ல கொண்டு போய் அங்கேயும் விசாரணையின் பேர்ல கொலை பண்றாங்க. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, செயின் ஸ்நாச்சிங் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி. இன்னைக்கு டாஸ்மாக்கும் கஞ்சா போதை விற்பனை தான் இது எல்லாத்துக்கும் பேசி. இன்னைக்கு தமிழ் வேலை வாய்ப்பை கொடுத்தா இது போல போதையில போய் அடிமை ஆகாம வருங்கால தமிழகத்தை இளைஞர்கள் நல்லபடியா உருவாக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த ஆட்சிக்கு
யாரு சந்திச்சு?
அதாவது
கேசி இல்ல இல்ல, அது அவருடைய ஹோட்டலுங்க, அது அதுல தங்கி இருந்தோம். அதனால மரியாதை நிமித்தமா அவர் வந்து சந்திச்சுட்டு போனார், அவ்வளவுதான். ஹோட்டல்ல தங்குறதுக்கெல்லாம் கூட்டணி தான் இல்லை.
50% மார்க் வந்து மேடம்,
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அது நீங்க அங்க போய் கேளுங்க, என்கிட்ட கேட்டீங்கன்னா நாங்க எங்க கட்சியை தான் போக்கஸ் பண்றோம். யார் இடம் இப்ப சொல்ல முடியாது.
மேடம், இந்த ஆட்சிக்கு
ஜனவரி 9 தான் அது பதில் சொல்லும்.
இந்த ஆட்சிக்கு வந்து 50% மார்க் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க.
கொஞ்சம் கீழே வை. ஸ்டெப்.
வேலையும் நீங்க அந்த நலம் விசாரிக்க போனீங்க. இன்னைக்கு வந்து இவரையும் பாத்துருக்கீங்க. இது வந்து எப்படி சொல்றாங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து நடக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு
இல்ல, நம்ம பத்திரிகையாளர்களுடைய கண்ணோட்டம் பார்த்தா ஒரேதான், ஒரே ஒண்ணு கூட்டணி, அதை தவிர வேற யோசிக்கிறது கிடையாது. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் மாதிரி ஒருத்தரை பார்த்தா, ஒருத்தருக்கு உடம்பு நல்லா இல்ல விசாரிச்சா, ஒரு ஹோட்டல்ல தங்கினா உடனே கூட்டணி. அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. தெளிவா நான் சொல்றேன், பத்திரிகையாளர்களாகி நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன், எங்க கட்சியை வளர்ச்சியை தான் நாங்க போக்கஸ் பண்றோம். இன்னைக்கு கேப்டன் எங்க கூட இல்ல, அந்த கேப்பை நாங்க ஃபில் பண்ணோம். 10 வருஷம் கேப்டன் ஹெல்த் சரியில்லாம அவர் கூடயே இருந்ததுனால இந்த மாதிரி நேரடியா எங்க தொண்டர்களை வந்து சந்திக்கிற வாய்ப்பு இல்லை. இப்போ அந்த கேப்டன் மறைந்து 1.5 வருஷம் ஆன பிறகுதான் வெளியவே நாங்க வரோம். அதனால எங்க கட்சியை, எங்க நிர்வாகிகள், தொண்டர்களை நேரடியாக சந்திக்கிற ஒரு வாய்ப்பு இப்ப நாங்க ஏற்படுத்தி அது மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஜனவரி 9க்குள்ள இந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சு மகத்தான ஒரு கூட்டணி அமைச்சு நாங்க ஜனவரி 9 மாநாட்டுல உங்களுக்கு
திமுக, அதிமுக, இந்த தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர், இந்த மாதிரி நான்கு முனை தான் வருமா, இல்ல 2026ல மாற்றங்கள் ஏதாவது?
இல்ல, இப்ப வரைக்கும் பார்த்தா திமுக அதிமுகன்னு இருக்காங்க. இன்னும் விஜய் என்னன்றது அவர் நிலைப்பாடு இன்னும் சொல்லல. சீமான் அவர்கள் நான் தனித்து தான் சொல்லியிருக்காரு. தேமுதிக வந்து நிச்சயம் கூட்டணி அமைப்பு, யாருடன் கூட்டணி எப்போ அப்படிங்கிறத நான் ஜனவரி 9 ஒரு டேட் வச்சிருக்கேன். அது வரைக்கும் எங்க கட்சி மட்டும்தான் நாங்க போக்கஸ் பண்றோம். உங்களுக்கு கூட்டணி அமைந்தவுடன் உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகம் அறிவிக்கும்.
ஓகே, நன்றி மேடம்.